ஈழவர் சமுதாயத்தினர் இந்தியாவில் கேரளாவில் வாழுகின்ற ஒரு மிகப்பெரிய இனமாகும். அவர்கள் மாநிலத்தின் முதன்மையான முற்போக்கான பிரிவினரும் ஆவர். மலபார் பகுதிகளில் திய்யா என்றும் துளுநாட்டில் பில்லவா என்றும் அழைக்கப்படுகின்றனர். இவர்கள் ஆயுர்வேத மருத்துவர்களாகவும் படை வீரர்களாகவும் களரி பயிற்சியாளர்களாகவும் விவசாயிகளாகவும் வணிகர்களாகவும் இருக்கின்றார்கள். சிலர் துணி தயாரிப்பு தொழிலிலும் கல்லிறக்கும் தொழிலிலும் மற்றும் மது வணிகம் ஆகிய தொழில்களிலும் ஈடுபட்டுள்ளனர். ஈழத்து மன்னார்கள் என்ற ஈழவ மன்னர் பரம்பரைகளும் கேரளத்தில் இருக்கிறார்கள். சமூகத்தினுள் இருந்த அங்கச்சேவகர் என்ற வீரர் பிரிவு உள்ளூர் மன்னர்களுக்கு படை தளபதிகளாக இருந்துள்ளனர். இவர்களில் சிலர் களரி பயட்டு விளையாட்டில் சிறந்து.